நம்ம லைவில் ரொம்ப நாள் கழித்து போகிறதுனால ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஒரு மருத்துவ குறிப்பு தான் செய்கிறோம். இதுக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதாவது ஓமம் எடுத்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்திக்காங்க, இன்னும் 1.5 ஸ்பூன் போட்டுக்காங்க. அதுக்கப்புறம் சிறிதளவு சுக்கு மட்டும் நம்ம இடித்து எடுத்து வச்சுருக்கோம். சுக்கு இல்லை, வசம்பு இடித்து எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே சேர்த்து மிதமான தீ வச்சு லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க. அதாவது இந்த வசம்பு பார்த்தீங்கன்னா மெயினாக வெப்பத்தை அதிகரிக்கக்கூடியது. ஆண்குறியில் இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது வெப்பத்தை அதிகரித்து நரம்புகளுக்கு அதிக பலத்தை தரும். அதே மாதிரி நல்ல ரத்த ஓட்டத்தையும் கொடுக்கும். ஆண்குறிக்கு விரைப்புத்தன்மை என்பது சொல்லிக்க முடியாத அளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆண்களுக்கு ஆண்குறியே பெருசாக்க, அதுவும் ரொம்ப சீக்கிரமாக பெருசாக்க, அதாவது ஒரு ஆயில் தான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். அதுக்கு தான் இதை நம்ம முதல்ல வறுத்து எடுத்துக்கணும். அதாவது இது வெப்பத்தை அதிகரிப்பதனால ஆண்குறியில் இருக்கக்கூடிய அந்த தொற்று கிருமிகள், இது எல்லாமே பூஞ்சை காளான்கள், தொற்று கிருமிகள், சின்ன சின்ன கொப்பளங்கள்லாம் ஆண்குறியில் இருக்கும், அது எல்லாமே சரியாங்க. அதே மாதிரி தான் இந்த ஓமமும். இந்த ஓமம் நம்ம உள்ளுக்கு சாப்பிடும்போது சரி, அல்லது இன்னைக்கு நம்ம மருத்துவ குறிப்பில் செய்முறையாக செய்கிற மாதிரி ஆண்கள் தடவும் பொழுதும் சரிங்க, ரொம்ப ரொம்ப மருத்துவ குணத்தை அதிகமாகவே நம்முடைய உடலுக்கு தரக்கூடியது. இதில் அதிகமாக ஊட்டச்சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஓமம் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. மெயினாக இது நம்மளுடைய கொழுப்பு குறைக்கக்கூடியது, கெட்ட கொழுப்பை முழுமையாக குறைக்கக்கூடியது. அதே மாதிரி வாயு தொல்லை, எப்பேற்பட்ட வாயு பிரச்சனை, வாயு பிடிப்பு, இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது தான் இது. அதனால தான் ஓமம் எடுத்திருக்கிறோம். தலைமுடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நாம் இப்போ செய்கிற ஆயில் பார்த்தீங்கன்னா தலைமுடி வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. சளி, இருமல், காய்ச்சல் இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது தான் ஓமம், வசம்பு இந்த இரண்டுமே. அதனால் இது எடுத்திருக்கிறோம். இதனுடைய நிறம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் மாறி வர வரைக்கும் நல்லா இதை வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் தான் இது நம்ம ஆண்குறியில் தடவுறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்காங்க. இந்த வசம்பு கொடிய விஷத்தையும் போக்கக்கூடியதுங்க. அதாவது நம்ம தோலில் இருக்கக்கூடிய நுண்கிருமிகள் மற்றும் அந்த புண்களையும் அழிக்கக்கூடியது. அதாவது புண்களில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை மெயினாக அழிக்கக்கூடியது. சின்ன சின்ன கொப்பளங்கள் அதில் இருக்கக்கூடிய கிருமிகளையும் அழிக்கக்கூடியது. அதனால் கண்டிப்பாக வசம்பை நீங்கள் பயன்படுத்துங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இன்னும் கூட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
அதேமாதிரி 1.5 டீஸ்பூன் சேர்த்துறது 2 டீஸ்பூன் வேணால் ஓமம் சேர்த்திக்கலாம். ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்காங்க. சிறிதளவுக்கு மட்டும் வசம்பு சேர்த்தி இந்த மாதிரி லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். 3 பேர் லைக் பண்ணிருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி போதும், ஆஃப் பண்ணு, இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஓமம் இது எல்லாமே நல்லா நல்ல கொழுப்புகளை நம்முடைய உடலில் அதிகம் சேர்க்கிறதுக்கு இந்த ஓமமும் இந்த வசமும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. கெட்ட கொழுப்புகளை மெயினாக கரைக்கும். மெயினாக நம்ம ஆண்குறியில் இதை பயன்படுத்தும் பொழுது, அதாவது ஆண்குறியில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சரி செய்யும். ஆண்குறி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே உங்களுக்கு பலம் பெறும். அதே மாதிரி ஆண்குறியும் நல்ல பெருசாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுபட்டுருச்சு. மிக்சி கப்பில் போட்டுக்கலாம். நம்ம கம்மியாக வீடியோக்காக கம்மியாக செஞ்சு காட்டுறோம். இந்த அளவுக்கு செஞ்சுக்காங்க போதும், இதுக்கு மேலே தேவையில்ல. இது கொட்டிக்கலாம் அப்படியே. இது கொட்டிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துக்காங்க நல்லா நைஸாக. சூடாக இருக்குது, கொஞ்ச நேரம் ஆறட்டும். இதேமாரி இதில் நீங்கள் இன்னும் அமுக்குறாங்கிழங்கு வேணாலும் சேர்த்திக்காங்க. அமுக்குறாங்கிழங்கு சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்திக்கலாம். ஆனால் இது இரண்டே போதுங்க ஆண்களுக்கு ஆண்குறியை பெருசாக்க. இது இரண்டு மட்டுமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக 100% உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். அதாவது நீங்கள் ஒரு 10 நாளைக்கு கண்டினியூவாக டெய்லியும் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது தடவிட்டு காலையில் எழுந்திரிச்சு வாஷ் பண்ணணும். இது நம்ம பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்க்கிறோம், நல்லெண்ணெய் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா ஆலிவ் ஆயில் சேர்க்கலாம். இதை முதல்ல பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படியே அரைச்சி ம் ம் இன்னும் கொஞ்சம் அரைக்கலாம். ம்.
போதும், இந்த அளவுக்கு அரைச்சாவே போதும். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, இந்த அளவுக்கு மட்டும் அரைச்சிக்காங்க. இதனுடைய வாசமும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. அதே பாத்திரத்தில் ஊற்றி அதே பவுல்லையே இதை கொட்டிக்கலாங்க. கொட்டு. ஆலிவ் ஆயில் நாம் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்க்கலாம், ஆலிவ் ஆயில் தான் சேர்க்கிறோம். ரெண்டில் எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெயும் சேர்த்திக்கலாம், ஆலிவ் ஆயிலும் சேர்த்திக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 ml அளவுக்கு ஊற்றிக்காங்க ஆலிவ் ஆயில் போதும், 30 ml அளவுக்கு. இதை இப்போ மறுபடியும் ஆன் பண்ணி அதனால தான் எடுக்க முடியல. இப்போ இந்த எண்ணெய் நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா சூடுபடுத்துங்க. நல்லா எந்த அளவுக்கு சூடுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சூடுபடுத்தி அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு, குளிர ஆற வச்சதுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி நைட்டில் படுக்கும்போது கொஞ்சமாக எடுத்து அப்படியே நீங்கள் தடவி வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். வெறும் எண்ணெய் மட்டும் தடவுனா போதும். டெய்லி இந்த மாதிரி தடவிட்டு வந்தீங்கன்னாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய ஆண்குறியின் வளர்ச்சி நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். 2 பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது மொபைல் அப்படியே ஹேங்காகி அப்படியே சிம்மு கிம்மு எல்லாமே அப்படியே டவர் எல்லாமே கட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அப்படியே வீடியோ நின்று போச்சு. அதே மாதிரி இதனுடைய மருத்துவ குணங்கள் பார்த்தீங்கன்னா புற்றுநோயையே சரி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த வசம்பையும் இந்த ஓமத்தையும் நீங்கள் வெறுமனாக, அதாவது நீங்கள் கொஞ்சம் சிறிதளவுக்கு மட்டும் எடுத்து சாப்பிட்டீங்கன்னாவே உங்கள் குடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாமே முழுமையாக கரைஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக அடுப்பை வச்சா தானே எண்ணெய் சூடாகும். அதே முழுமையாக கரையும். அதே மாதிரி நுரையீரலில் இருக்கக்கூடிய கட்டியான சளிகளையுமே முழுமையாக இலக வச்சு வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை நம்ம மேலே ஆண்குறிக்கு தான் தடவுறோம். ஆண்குறிக்கு தடவிட்டு காலையில் வாஷ் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் நல்லெண்ணெய் அல்லது ஆலிவ் ஆயில் இந்த 2 எண்ணெய் மட்டும் பயன்படுத்துங்க. வேறு எண்ணெயெல்லாம் எதுவும் வேண்டாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இருக்குது அப்படின்னு சொல்லி தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவாங்க. ஆனால் தேங்காய் எண்ணெய் அந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காது. நல்லெண்ணெய் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். அதே மாதிரி ஆலிவ் ஆயிலும் பெஸ்ட்டாக வேலை செய்யும். ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், மெடிக்கல்லையும் கிடைக்குது. நீங்கள் வாங்கி பயன்படுத்தணும். ஆனால் நல்லெண்ணெய் நம்ம எல்லா மளிகை கடையிலையும் கிடைக்குது. நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்காங்க.
நல்லா நல்லா புகை வர வரைக்கும் நல்லா சூடுபடுத்துங்க. அதேமாதிரி இந்த வசம்பை நம்ம உள்ளுக்கு சாப்பிட்றதுனால ஜீரண சக்தி அதிகரிக்கும், மூளை நல்ல வளர்ச்சியாகும். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த வசம்பை சிறிதளவுக்கு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் கொடுங்க, ஜீரண சக்தி என்பது அதிகரிக்கும். அதே மாதிரி குழந்தைகள் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய ஞாபகத்தரன், மூளை வளர்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. விந்து உற்பத்தி என்பதும் அதிகரிக்கும். நீங்கள் ஆண்குறியில் மேலே தடவினீங்கன்னா, அதாவது ஆண்குறியில் தடவும் பொழுது இது உள்ளுக்கு சாப்பிட்றத வசம்பை உள்ளுக்கு சாப்பிட்றதுனால அதாவது விந்து உற்பத்தியும் அதிகரிக்கும். அதே மாதிரி விந்து சீக்கிரம் வராது. நீங்கள் தாம்பத்தியம் செய்யறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துக்காங்க. தாம்பத்தியம் செய்யறதா இருந்தாலுமே நீங்கள் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தாம்பத்தியம் செஞ்சீங்கன்னாவே ரொம்ப நேரம் தாம்பத்தியம் என்பதும் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாத ஒன்று தான். அதேமாரி நம்ம நிறைய வீடியோ, அதாவது ஆண்குறியை பெரிதாக்க நம்ம செஞ்சுருக்கிறோம். ஆனால் அத்தனை மருத்துவ குண குறிப்பிலுமே கூட இது ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட்டை தரும். அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக பயன்படுத்திக்காங்க.